நான் தலித்துங்கிறத பற்றி பேசலை. அவரே இவருக்கு ஒரு மினிஸ்டர் இருந்துக்கிட்டு எந்த கேள்வி கேட்டோமோ அந்த கேள்வி கேட்டது அந்த அமைச்சர் பேசலாம், அந்த அவருடைய துணை அமைச்சர் பதில் சொல்லலாம். இவர் இதுக்கு சம்மந்தமே இல்லை. மீன்வளத்துறை அமைச்சர் இதுக்கு இந்த கொஸ்டினுக்கு எப்படி சம்மந்தம்? மீன்வளத்துறை அமைச்சர் இதுக்கு எப்படி சம்மந்தம்? அவர் வந்து அது இம்பியூட் மோட்டிவ் இம்பியூட் பண்ணாருன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. எனக்கு ஜாதி மதம் இதெல்லாம் கிடையாது. எல்லாமே எல்லா ஜாதியும் எல்லா மதமும் ஒன்று தான் எங்களை பொறுத்த வரைக்கும், என் கட்சியை பொறுத்த வரைக்கும். அவரை வந்து ஒரு அரசியல் ரீதியாக தான் பேச ஆரம்பித்தா அதுக்கெல்லாம் பதில் பேச நான் முடியாது. ஒரு கேள்வி அது ஒரு உள்ளுக்குள்ளே மனசுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு அரசியல் ரீதியாக அவர் பேசுறாருன்னா அதுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா? நாங்கள் எங்களை போல ஆளுங்களா? அவங்களாம் ஸ்மால் டைம் பீப்புள், அவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன சார் 60-65 வருஷமாக பாலிடிக்ஸில் இருக்கேன். நேற்று முந்தா நாள் வந்து அண்ணாமலை அண்ணாமலைன்னா அண்ணாமலை பதில் சொல்கிற அளவுக்கு நான் அவ்வளோ தாண்டி போயிட்டேனா? போங்க சார்.
சார், நேற்று tr balu வந்து என்ன சொல்லியிருக்காங்க, annamalai வந்து நேற்று வந்து தலைவரானவர், நான் வந்து 65 வருஷமா அரசியல் இருக்கேன், அவரை பற்றி என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க, அவருக்கு பதில் சொல்கிற அளவுக்கு நான் தரம் தாழ்ந்து போகிறன்ற மாதிரி பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வந்துன்னு விநாச காலம் விபரீத புத்தி அப்படிம்பாங்க. ஒரு மனிதனுக்கு கெட்ட காலம் ஆரம்பிக்கும் பொழுது இது போன்ற பேச்சுக்கள் வாயிலிருந்து வரும். பாராளுமன்றத்தினுடைய அவையில் அன்ஃபிட்னு ஒருத்தரை சொல்றது, மோசமான வார்த்தைகளை பயன்படுத்துவது. இதற்கு முன்பு நம்முடைய சீஃப் செக்ரட்டரியை பார்த்துட்டு வந்தால் நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்களான்னு கேட்டது. இந்த மாதிரி பல இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய ஜாதி வன்மம் வெளியே வருது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய மூத்த தலைவர்களுடைய ஜாதி வன்மம், ஓசியா, மேடையில் இருக்கக்கூடியவங்களை பார்த்து நீ எஸ்சியா, இதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் சாதாரணமாக பேசுகிறாங்க. அண்ணே tr balu அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அரசியல் வந்து சாமானிய மனிதர்களை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நாங்கள் சாமானிய மனிதர்களுடைய எண்ண ஓட்டத்தை பிரதிபலிக்கிறோம், அவ்வளோதாங்கண்ணா. அவர் பதில் சொல்லலாம், பதில் சொல்லாமல் இருக்கலாம். எங்களுடைய 2G tape நீங்கள்லாம் ஒன்று ஒன்று ரிலீஸ் பண்ணுறதை நீங்கள் கேட்டே இருக்கிறீங்க. 5 ரிலீஸ் பண்ணியிருக்கோம், இன்னும் டிஆர் பாலனுக்கு 3 நாள் இருக்குது. கடைசி டேப் முடிச்சுட்டு நான் ப்ரெஸ் மீட் கொடுக்குறேன். அது வரைக்கும் நான் அதை பற்றி பேச போகிறது இல்லை. எந்த அளவுக்கு tr balu உள்ள விளையாண்டுருக்காருன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். சொன்னால் அவர் எங்கேயும் தப்பிச்செல்லாம் போக முடியாதுங்கன்னா, இப்படி பேசிட்டு அப்படியே தப்பிச்சு போயிடலாம், அவர் பத்திரிகை நண்பர்கள் வந்து கேள்வியே கேட்க மாட்டேங்க. இது அனைத்துமே ஆணவத்தினுடைய உச்சம். மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் பையன், அவர் குடும்பம், 80 வயசு ஆகியும் இவங்களே கோலோச்சணும், யாருக்குமே விட்டு கொடுக்கக்கூடாது, பவர் அவ்வளோ முக்கியம், பாராளுமன்றத்தில் இவங்களே உட்காந்துக்கணும். ஆனால் வயசு வேற, அனுபவம் வேற, ஆற்றல் வேற, திறன் வேற, பக்குவம் வேற. ஆனால் tr balu அவர்கள் அவருக்கு வயசு இருக்கு அப்படின்னு தப்பாக நினச்சிக்கிட்டாருன்னா வயசுனால அவர் வந்து பெரிய ஒரு அரசியல் நினைச்சா தவறு. இந்தியாவினுடைய தேசிய பறவையாக மயில் வச்சிருக்கோம், காக்காயை வைக்கல. காக்கா நிறையா இருக்கிற காக்கா ஏன் காக்கா வைக்கலீங்கண்ணா? மயில் தான் வச்சிருக்கோம். தன்மை இருக்கு, அழகு இருக்குன்னு. காக்காவும் அற்புதமான பறவை தான், தவறாக சொல்லிங்கண்ணா. ஆனால் tr balu அவர்கள் அவருக்கு வயசு இருக்கு, 50 ஆண்டுகள் இருக்கு, அதனால் அரசியல் எல்லாம் தெரியும், அவர் என்ன வேணாலும் பேசுவார். இதை அண்ணாமலையோ பாரதிய ஜனதா கட்சியோ கை கட்டி கேட்க வேண்டும் என்றால் அவர் இங்கே மிராஸ்தார் இல்லை, அவங்ககிட்ட வேலை பார்க்குற கொத்தடிமை கூட்டம் நாங்கல்ல. இனி வருகின்ற காலத்தில் tr balu அவர்களுக்கு தொடர்ந்து கடினமான கேள்விகள் இருக்கும். குறிப்பாக இந்த 2G part DMK part 3 files அந்த 9 டேப்பு முடிஞ்சதுக்கப்புறம் tr balu அரசியல் இருக்காரான்னு பார்க்கலாம்.